ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் தென் சீரடி சாய்பாபா கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? திருச்சி டிஸ்ட்ரிக்டில் சமயபுரம் கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சமயபுரம் கோவிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா அக்கரைப்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருக்குங்க. அந்த ஊரில் தான் சாய்பாபா கோயில் கட்டியிருக்காங்க. சீரடி சாய்பாபா கோவில் எப்படி இருக்குமோ அதே சேம் கோபுரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அக்கரைப்பட்டிலையும் அதே சேம் வந்து தென் சீரடி சாய்பாபா கோவில் அப்படின்னு சொல்லி கட்டியிருக்காங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். திருச்சி டிஸ்ட்ரிக்டில் திருச்சியில் உள்ள கோவில் இந்த மாதிரி இடத்துக்குலாம் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த தென் சீரடி சாய்பாபா கோவிலும் வரலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கும்பலும் இல்லை. ஒருவேளை வியாழக்கிழமை வந்தோம் அப்படின்னா எதுவும் க்ரௌடாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் வந்து நைட்டில் வந்தோம் அப்படின்னா லைட் செட்டோட ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளே வந்து போகிற அந்த என்ட்ரன்ஸ்லேயே வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறதுனால சாய்பாபா வந்து ஒரு சின்ன கிளிப் மட்டும் தான் எடுத்துகிட்டு நம்ம உள்ளேயும் வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். வெளியே கோவிலுக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான சாப்பாட்டுக்கு கொஞ்சம் தூரம் போகணும். அங்கேயும் வந்து போர்டு வச்சுருப்பாங்க. அன்னதான சாப்பாடு 3 நேரமும் வந்து சாப்பிட்லாம். கோவில் உள்ளேயே வந்து நம்ம வந்து சாய்பாபாவோட சிலை எதுவும் வாங்கணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கடைகளும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.